Hi friends, நம்ம TNPSC வெற்றி பயிற்சி சேனலில் இன்றைக்கி தமிழ் நியூ சிலபஸில் வந்து பார்த்திங்கன்னா யூனிட் 7ல் இருக்கக்கூடிய தமிழ் சான்றோர் பற்றிய செய்திகள். அதில் நம்ம ஆல்ரெடி பாவேந்தர் பாரதிதாசன், டி.கே. சிதம்பரனார், தவத்திரு குன்றக்குடி அடிகளார், கண்ணதாசன் இவங்களை பற்றின தகவல்கள் ஃபுல்லாகவே ப்ரீவியஸ் இயர்ஸில் என்னென்ன கேட்டிருக்காங்க எல்லாமே சேர்த்து கம்ப்ளீட்டாக நம்ம வந்து வீடியோஸ் போட்டாச்சு. ஸோ அதை பார்க்காதவங்க யாராச்சும் இருந்தீங்கன்னா நம்ம லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதில் போயிட்டு செக் பண்ணிக்கோங்க. இப்போ இன்றைக்கி வந்து நம்ம அதே இதில் தமிழ் சான்றோர் பற்றிய செய்திகளில் காயிதேமில்லத் மற்றும் தாராபாரதி இவங்க ரெண்டு பேரை பற்றின தகவல்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் அடுத்தடுத்த என்னுடைய வீடியோஸ்க்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தவறாமல் கிடைக்கும். அண்ட் மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸும் எனக்கான ஒவ்வொரு சப்போர்ட் அடுத்தடுத்த வீடியோஸ்க்கு எனக்கு ரொம்பவே என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ இன்றைக்கி நம்ம என்ன டாபிக்ஸ் ஆல்ரெடி சொல்லிட்டேன். கன்னியமிகு காயிதேமில்லத், அப்புறம் தாராபாரதி, இவங்க ரெண்டையும் பற்றி பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு வந்து காயிதேமில்லத். 7th new லெசனில் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணியமிகு தலைவர் அந்த லெசனில் இருக்குது, பார்த்துக்கோங்க. அதுக்கான நோட்ஸ் வந்து இப்போ பார்க்கலாம். மணக்கொடை வாங்கும் திருமணங்களில் கலந்து கொள்ள மாட்டேன் என அறிவித்தவர் யார் அப்படின்னா காயிதேமில்லத். காயிதேமில்லத் எந்த கல்லூரியில் படித்து கொண்டிருந்த பொழுது காந்தியடிகளுடைய ஒத்துழையாமை இயக்கத்தை அறிவித்தார் அப்படின்னா திருச்சி செயின்ட் ஜோசப் காலேஜ். இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையே போர் மூண்ட வருடம் 1962. முகமது இஸ்மாயில் என்பது யாருடைய இயற்பெயர் அப்படின்னா காயிதேமில்லத். அதாவது காயிதே மில்லத்துன்றது அவருடைய பெயர், அவருடைய இயற்பெயர் முகமது இஸ்மாயில். அடுத்தது காயிதேமில்லத் என்னும் அரபு மொழி, காயிதேமில்லத் அப்படின்றது அரபு மொழி சொல், அதனுடைய பொருள் வந்து சமுதாய வழிகாட்டி. அடுத்தது இவர் எந்த ஆண்டு முதல் எந்த ஆண்டு வரை சென்னை மாகாண சட்டமன்ற உறுப்பினராக பணியாற்றினார் அப்படின்னா 1946லேருந்து 1952 வரை. எந்தெந்த பொறுப்புகளில் இருந்தாருன்னா இந்திய அரசியலமைப்பு உருவாக்க குழுவுடைய உறுப்பினராக இருந்தார், மாநிலங்களவையுடைய உறுப்பினராக இருந்தார், மக்களவை உறுப்பினராக இருந்தார். அடுத்தது தமிழக அரசியல் வானில் கவியிருந்த காருளை அகற்ற வந்த ஒளிக்கதிராக காயிதேமில்லத் முகமது இஸ்மாயில் அவர்கள் திகழ்கிறார் அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா அறிஞர் அண்ணா. ஸோ காரிருளை அகற்ற வந்தது அப்படின்னா அண்ணா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க சொன்னது. அடுத்தது இப்படிப்பட்ட தலைவர் கிடைப்பது அரிது, அவர் நல்ல உத்தமமான மனிதர் அப்படின்னு சொன்னது யாருன்னு பார்த்தீங்கன்னா தந்தை பெரியார். இதை ஈஸியாக எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, உத்தமமான மனிதர் அப்படின்னு ஒரு வேர்டு வந்திருக்கு இல்லையா? நம்ம வாழ்க்கையில் எப்போதுமே யாரை தான் ஃபஸ்ட்டு நம்ம உத்தமமான மனிதர்னு நம்ம பொதுவாக நமக்கான உத்தமமான மனிதர்னா யார்? நம்மளுடைய தந்தை தான் ஃபஸ்ட்டு நமக்கு இல்லையா? அப்போ உத்தமமான மனிதர்னு வந்தால் தந்தை, அப்போ தந்தை பெரியார் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாமா? ஸோ இது ஈஸியாக அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது கல்வி மிகுந்திடில் கழிந்திடும் மடமை அப்படின்றது என்னது? ஒரு முதுமொழி. அடுத்தது காயிதேமில்லத் எந்த கல்லூரிகள் தொடங்க காரணமாக இருந்தார் அப்படின்னு கேட்டால் திருச்சியில் உள்ள ஜமால் முகமது கல்லூரி, அதுக்கப்புறம் கேரளாவில் ஃபரூக் கல்லூரி. இவர் எந்த பண்பிற்கு உதாரணமாக திகழ்ந்தார் அப்படின்னா எளிமை. அடுத்து விடுதலை போராட்டத்தோட பொழுது காயிதேமில்லத் வந்து எதில் கலந்து கொண்டார்னா ஒத்துழையாமை இயக்கத்தில் கலந்துக்கிட்டாரு. இவர் வந்து எந்த அடைமொழியால் குறிப்பிடுறாங்க அப்படின்னு கேட்டால் கண்ணியமிகு, கண்ணியமிகு அப்படின்ற அடைமொழியால் குறிப்பிடுறாங்க. ஸோ இவர் பேர் வந்து பார்த்திங்கன்னா கண்ணியமிகு காயிதேமில்லத். ஓகேவா? ஸோ இவ்வளோ தான் அவரை பற்றின தகவல்கள் நமக்கு ஸ்கூல் புக்கில் இருக்கிறது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தாராபாரதி, அதே தமிழ் சான்றோர் பற்றிய செய்திகளில் தாராபாரதியை பற்றின செய்திகள் பார்க்கலாம். இவருடைய பெயர் தாராபாரதி, இயற்பெயர் ராதாகிருஷ்ணன். இவர் என்ன அடைமொழியால் குறிப்பிடப்படுறாருன்னா கவிஞாயிறு. இவர் வாழ்ந்த காலம் 26/2/1947 13/5/2000 வரை. இவருடைய நூல்கள் புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, விரல் நுனி வெளிச்சங்கள். அடுத்து இவர் பெற்ற விருது வந்து பார்த்திங்கன்னா தமிழக அரசுடைய நல்லாசிரியர் விருது. அடுத்தது 6th new புக்கில் பாருங்கள், அதில் வந்து பாரதம் அன்றைய நாற்றங்கால் அந்த லெசனில் இவரை பற்றிய குறிப்புகள் இருக்குது, அதில் பார்த்துக்கோங்க. புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது, இந்த பாடல் வந்து எழுதினது யாருன்னா தாராபாரதி. நமது நாடு அணிந்திருக்கும் ஆடையாக விளங்கும் நூல் எது? நம்ம நாடே அணிந்திருக்கக்கூடிய ஒரு ஆடையாக இந்த நூல் இருக்குன்னு சொல்லி கேட்டால் அது எந்த நூல்னா திருக்குறள். காவிரிக்கரை வரை எதிரொலிக்கும் இனிமையான பாடல்களை இயற்றியவர் தாராபாரதி அப்படின்னு சொல்லி சொன்னது யாருன்னு கேட்டால் காளிதாசர். ஸோ காவிரிக்கரைன்னு வர்றது காளிதாசர். ரெண்டுமே ஸ்டார்டிங் மோனை முதல் எழுத்து ஒன்று போல் இருக்கா, கா கா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ காவிரிக்கரை அப்படின்னு வருது இல்லையா, அப்போ காளிதாசர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து யாருடைய அமுதம் போன்ற கவிதை வரிகளுக்கு கங்கை ஆற்றின் அலைகள் இசையமைக்கிறது அப்படின்னு சொல்லி தாராபாரதி தன்னுடைய பாடலில் குறிப்பிடுறார் அப்படின்னா கம்பருடைய அமுதம் போன்ற கவிதை வரிக்கு. ஓகேவா? அப்போ யார் ஆன்சர் வந்து கம்பர். அடுத்து இதில் உள்ள சொற்பொருள் ரெண்டே ரெண்டு இருக்குது, பார்த்துக்கோங்க. மெய், உண்மை, தேசம், நாடு அடிக்கடி கேட்டிருக்கிறது தான். அடுத்து புக் பேக்கில் உள்ளது தேசம் உடுத்திய நூலாடை அப்படின்னு தாராபாரதி குறிப்பிடுவது திருக்குறள். காளிதாசனின் தேனிசை பாடல்கள் எதிரொலிக்கும் இடம் அப்படின்னு சொல்லி தாராபாரதி குறிப்பிடுவது காவிரிக்கரை.
கலைக்கூடமாக காட்சி தருவது சிற்பக்கூடம். நூலாடை பிரித்து எழுதுனா நூல் கூட்டல் ஆடை, எதிர்கூட்டல் ஒலிக்க சேர்த்து எழுதுனா எதிரொலிக்க. அடுத்தது சிக்ஸ்த்து ஓல்டு புக்கில் திண்ணையை இடித்து தெருவாக்கு அந்த லெசனில் அதோடைய ஆசிரியர் வந்து தாராபாரதி. எழுச்சிமிக்க கவிதைகள் எழுதுவதுள்ள வல்லவர் யாருன்னு கேட்டால் கவிஞர் பாரதி. அடுத்து இவர் வந்து தமிழக அரசுடைய எந்த விருதை பெற்றிருக்கிறார் அப்படின்னா நல்லாசிரியர் விருது. ஸோ இது அவ்வளவும் இவரை பற்றின தகவல்கள். இப்போ நம்ம கொஷின்ஸ் பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம பார்த்தோம் இல்லையா, அந்த வீடியோவில் காயிதேமில்லத் அண்ட் தாராபாரதி பற்றி பார்த்தோம். அதுலேருந்து ஒரு ரெண்டு கொஷின் நம்ம பார்க்கலாம். இப்போது கல்வி மிகுந்திடில் கழிந்திடும் மடமை என்பது. அடுத்தது தேசம் உடுத்திய நூலாடை என தாராபாரதி குறிப்பிடுவது. ஸோ இதில் நம்ம அந்த வீடியோஸில் பார்த்த இந்த தகவல்களில் இருந்து தான் இந்த ரெண்டு கொஷின் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஸோ பாருங்கள், ஆன்சர் எல்லோரும் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். பார்க்கலாம் எத்தனை பேர் ஆன்சரை கரெக்டாக சொல்கிறீங்கன்ட்டு.